Hi friends, welcome to our channel my lifestyle and cooking. First time பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி சுண்டக்காய் வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு வருஷம் வரை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். பொதுவாக சுண்டக்காய் வந்து ரொம்ப கசப்பு டேஸ்ட் இருக்கனால குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இது மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஏன் இவ்வளோ நாள் இந்த ஐடியா சொல்லலைன்னு கேட்பீங்க. வாங்க அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு கொஞ்சம் சுண்டக்காய் வந்து வீட்டிலேயே ஃப்ரெஷ்ஷாக பறித்து எடுத்து வச்சுருக்கிறேன். சுண்டக்காய் ரொம்ப ரொம்ப நல்லது உணவுகளில் சேர்க்குறது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி சுண்டைக்காயை தனித்தனியாக எடுத்துக்கலாம். நான் இப்போ எல்லாத்தையுமே எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை ஒரு 2-3 நேரம் நல்லா தண்ணி விட்டு கழுவி எடுத்துக்கலாம். அடுத்ததாக பாத்திரத்தில் தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். தண்ணி இது போல் நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற சுண்டைக்காய் கழுவுனதுக்கப்புறமா இதில் சேர்த்துக்கலாம். நான் மெஷர்மெண்ட்டில் சொல்லியிருக்கிறேன். நான் எடுத்திருக்கிற சுண்டைக்காய் எனக்கு கரெக்டாக 3 கப் அளவு இருக்குது. இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் இங்கே கல் உப்பு தான் சேர்த்துருக்கிறேன். இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா ஒருக்கா நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா இது கூடவே காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் இங்கே 7 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தக்கன கூட்டியோ குறைச்சோ கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா ஒரு 5 நிமிஷம் மட்டும் நமக்கு கொதிச்சு வந்தாலே போதும். 5 நிமிஷம் கொதிச்சதுமே நமக்கு அந்த சுண்டக்காய் வெந்துடும். இது போல் ஒன்று எடுத்து ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். இது போல் ரெடியானதும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு சுண்டைக்காயும் மிளகாயும் தனியாக நம்ம ஆற வச்சிடலாம். அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு கடாய் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் 1 கப் அளவுக்கு 250 ml கப்பில் 1 கப் அளவுக்கு புழுங்கல் அரிசி எடுத்துருக்கிறேன். எந்த வகையான புழுங்கல் அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். நமக்கு இந்த ரெசிபிக்கு அரை கப்லேருந்து 3/4 கப் வரை தான் நமக்கு வந்து அரிசி தேவைப்படும். நான் மீதி இருக்கிறத வேறு ரெசிபி பண்ணுறதுக்கு எடுத்துருவேன். இப்போ இதை வந்து ஓரளவு லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வறுத்தெடுக்கணும். லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்தெடுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு வறுக்க வேண்டாம். நார்மலாக நம்ம அரிசி வறுத்தெடுப்போம்ல, அது போல் தான். இது போல் வறுபட்டு வந்ததும் அரிசியை வேறு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சிடலாம். அடுத்ததாக சேம் கடாயிலேயே 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துருக்கிறேன். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்ல மிளகு, முழு மிளகு வந்து சேர்த்துருக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். நல்ல ஒரு வாசனை வந்து இது போல் வறுபட்டு வந்ததும் இதையும் நம்ம வேறு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சிடலாம். இப்போ இதெல்லாம் இருக்கட்டும். இப்போது நமக்கு அந்த சுண்டக்காய் மிளகாலாம் நமக்கு நல்லாவே ஆறி வந்துட்டு இந்த மாதிரி நல்லா ஆறி வந்ததுக்கப்புறமா நம்ம இதை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றி எடுத்துக்கலாம். நீங்கள் எடுத்துருக்கிற அளவை பொறுத்து மிக்சி ஜாரில் ஒரு பேட்சாவோ இல்லை 2 பேட்சாவோ நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடவே நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்தோம்ல ஜீரகம் நல்ல மிளகு, அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும். சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதையும் சேர்த்துட்டு தண்ணிலாம் எதுவும் சேர்க்காம இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். எந்த அளவுக்கு முடியுதோ அந்த மாதிரி நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இப்போ அரைச்சி எடுத்துருக்கிறேன். இது போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. நமக்கு இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். தண்ணி வந்து சேர்க்கவே கூடாது. நம்ம இப்போ இதை வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம்.
நான் எல்லாமே அரைச்சி மாற்றி எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்ததாக நம்ம ஏற்கனவே அரிசி வந்து வறுத்து வச்சுருந்தோம்ல, அது நமக்கு நல்லாவே ஆறி வந்துட்டு இப்போ இதையும் மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இப்போ அதையும் அரைச்சி ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம ஏற்கனவே சுண்டக்காய் அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அரிசி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம கலந்து எடுத்துக்கலாம். ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மட்டும் கலந்து எடுக்கணும். நமக்கு ஒரு உருண்டை பிடிக்கிற மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வரணும். அது கணக்கு பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து எடுத்துக்கோங்க. நம்ம அதிகமாக சேர்த்தோம் அப்படின்னா ரொம்ப ஹார்டான மாதிரி ஆயிரும். அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துருக்குறோம். இப்போ ஒரு முறை கூட பார்த்துக்கோங்க, தேவைப்பட்டால் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக சுண்டக்காய் வச்சு இது மாதிரி செஞ்சுருக்கவே மாட்டீங்க. எவ்வளோ கிலோ கணக்கில் செஞ்சாலுமே ரொம்ப ஈஸியாக காலி ஆயிரும். ஒரு வருஷம் வரை நம்ம வச்சு சாப்பிட்லாம். இது மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சிக்கு நம்ம அரிசி மாவு சேர்த்து கலந்து எடுத்துக்கணும். அடுத்ததாக ஒரு பிளேட் நம்ம வந்து உருண்டை பிடிச்சி வைக்கிறதுக்கு ஒரு பிளேட் எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் கொஞ்சமாக அந்த மாதிரி அரிசி மாவு வந்து தூவி எடுத்துக்கோங்க. அப்போ அது நமக்கு ஒட்டாமல் இருக்கும், அதனால தான் சேர்த்துருக்குறோம். இப்போ நம்ம அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இது போல் சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப பெரிய உருண்டைகளாக பிடிச்சி எடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து காயறதுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது மாதிரி டேஸ்ட்டுமே அந்தளவு நல்லா இருக்காது. இது போல் சின்ன சின்ன உருண்டைகளாகவே பிடிச்சி எடுத்துக்கலாம். நான் இப்போ வந்து ஒரு பிளேட்டில் பிடிச்சி எடுத்துருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் இருக்குது. இது போல் நீங்கள் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க, பார்த்தா தெரியும். இதை வந்து ஓரளவு நல்லா வெயிலில் ஒரு 2 நாள் வரை காய வச்சு எடுக்கணும். வெயிலை பொறுத்து காய வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வந்து நமக்கு காஞ்சி வரணும். நான் இது போல் காய வச்சு எடுத்துருக்கிறேன். நான் வந்து 2 நாள் காய வச்சு எடுத்துருக்கிறேன். நல்லாவே காஞ்சி வந்துட்டு வெயிலை பொறுத்து பார்த்து நமக்கு நல்லா உள்ள வர காஞ்சிருக்கணும். அப்போ தான் நம்ம ஸ்டோர் பண்ணும்போது கெடாமல் இருக்கும். இப்போ நம்ம இதை வந்து ஒரு ஏர்டைட் பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு வருஷம் வரை நமக்கு கெடாது. நம்ம தேவைக்கு எடுத்து ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் இப்போ உங்களுக்கு ஃப்ரை பண்ணி காமிச்சிருக்கிறேன். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் எடுத்துருக்கிறேன். இதில் நமக்கு தேவைக்கு சேர்த்து நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணும்போது ஃப்ளேமை சிம்மில் வச்சே தான் ஃப்ரை பண்ணணும். ஏன்னா சீக்கிரமாகவே கரிஞ்சிரும். அது மாதிரி சீக்கிரமாகவே இது வந்து ஃப்ரை ஆகியும் வந்துடும். இது போல் நல்ல ஒரு கலர் சேஞ்ச் ஆகி வந்ததும் நம்ம இதை வந்து எடுத்துடலாம். இது எல்லா விதமான வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். சைட் டிஷ்ஷாக சாப்பிட்றதுக்கு, சும்மா சாப்பிட்றதுக்கே இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் லைட்டாக ஒரு கசப்பு டேஸ்ட் இருக்கும். ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நான் இதுலேருந்து ஒன்று எடுத்து உங்களுக்கு வந்து பிச்சு காமிக்கிறேன். இது வந்து ஹார்டாலாம் இருக்காது, நல்லா கிறிஸ்பியாக தான் இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சுண்டக்காய் வச்சு இது போல் ஒரு ரெசிபி இதுவரை செஞ்சதுலனா கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரெசிபி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பை.